ஆண்டுதோறும் செங்கோட்டையில் நடைபெறும் சுதந்திர தின விழாவில் விதவிதமான தலைப்பாகைகளை அணிந்து தேசிய கொடியை ஏற்றி உரையாற்றுவது பிரதமர் மோடிக்கு பிடித்தமான விஷயம். அந்த வகையில் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் நேற்று வரை 11 ஆண்டுகளில் அவர் அணிந்த தலைப்பாகைகள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பிரதமர் மோடி ஒவ்வொரு ஆண்டு சுதந்திர தின விழாவிலும் கவனம் ஈர்க்கும் வகையில் பல வண்ணங்களில் தலைப்பாகை அணிவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில் இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவில் சிவப்பு, பச்சை, மஞ்சள் நிறங்களாலான ராஜஸ்தானி லெகனியா பாணி தலைப்பாகை அணிந்திருந்தார். கடந்த ஆண்டு பல வண்ண ராஜஸ்தானி தலைப்பாகையை பிரதமர் அணிந்திருந்தார். 2022ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவில் நாட்டின் மூவர்ண கொடி அச்சிடப்பட்ட வெள்ளை தலைப்பாகையும், 2021இல் சிவப்பு நிற வடிவங்கள் கொண்ட குங்குமப்பூ நிற தலைப்பாகையும் அணிந்து கவனம் ஈர்த்தார். 2020ஆம் ஆண்டு அணிந்திருந்த தலைப்பாகை காவி மற்றும் வெள்ளை நிறத்தில் இருந்தது. 2019ஆம் ஆண்டில் ராஜஸ்தானி மஞ்சள் தலைப்பாகையில் கொடியேற்றிய பிரதமர் மோடி 2018இல் அணிந்திருந்த தலைப்பாகை முழுவதும் காவி நிறத்தில் காணப்பட்டது. தலைப்பாகை கணுக்கால் வரை நீளமாக இருந்தது. 2017இல் பிரகாசமான மஞ்சள் நிறத்தாலான தலைப்பாகையில் பட்டு ஜரிகை கோடுகளும் பதிக்கப்பட்டிருந்தன. 2016ஆம் ஆண்டு இளஞ்சிவப்பு மஞ்சள் நிறங்களின் கலவையில் நேர்த்தியான தலைப்பாகையை பிரதமர் அணிந்திருந்தார். 2015ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவில் அணிந்திருந்த தலைப்பாகையில் மஞ்சள் வண்ணத்தில் சிவப்பு, நீல நிறத்திலான எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. நாட்டின் பிரதமராக 2014ஆம் ஆண்டு பதவியேற்ற பிறகு முதல் முறையாக செங்கோட்டையில் கொடியேற்ற வந்த மோடி ஜோத்பூரி வகை தலைப்பாகையை சிவப்பு நிறத்தில் அணிந்திருந்தார்.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.